நீ நார்மலா மாமாட்ட பேசுறப்ப பேசுத இவனுக்கு ஒரு அஞ்சு பவுனு அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு இத்தனை தட்டு வைக்க சொல்லு இத்தனை இது பண்ண சொல்லு வைக்க சொல்லு செய்ய சொல்லுன்ற உனக்கு வந்து நாலு இதை சொல்ல அதை சொல்ல இதை நீங்க பேசிக்கிட்டு உங்களுக்கு அறிவு இல்லாம இதுல இருந்து

ஒன்றும் இல்லை மாமா இந்த மாதிரி சும்மா ரெண்டு பேரும் நார்மலாக பேசிகிட்டு இருந்தோம் அம்மா பேசிகிட்டு இருந்தப்போ இந்த மாதிரி தம்பிக்கு விசேஷம் வைக்கணும் இந்த காது ஊற்றெல்லாம் அதெல்லாம் பண்ணணும் வைக்கணும் செய்யணும் அதாவது இந்த வருஷம் இல்லைனா அடுத்த வருஷத்தில் பண்ணிடுவோம் அது என்னன்னு பார்த்துட்டு உங்கள் அப்பாட்ட பேசு வெளியாரு என்னங்க பேசணும் அப்படின்னே இல்லை ஆளுக்கு இவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு சீர் வருஷன் பாரு கிடா விட்டு இதெல்லாம் செய்ய சொல்லு வைக்க சொல்லு வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு வச்சிருக்காரு மகனுக்கு மட்டும் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம டாக்டர் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு மகன் உனக்கு என்ன பண்ணியிருக்காரு என்ன ஏதுன்னு கேட்டு செய்ய சொல்லு வைக்க சொல்லு இப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு மாமா ம்

நீங்க கேள்வி வையுங்கன்னு எல்லாம் சொல்லக் நான் கேட்க மாட்டேன் அவங்க என்ன பண்றாங்களோ வைக்கிறாங்களோ அவங்க அது பண்ணுவாங்க அது அவங்க பண்ணலைன்னா கூட நான் அதை ஏத்துக்கிருவேன் ஏற்கனவே அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன் மாமா இந்த பிரச்சனை பேசி வந்து நீ சொல்றது அப்படி சொல்லக்கூடாது நீ கேக்குற உரிமை வந்து பிள்ளைகளுக்கு அதை யாரும் கேக்குறதுதான்ப்பா பிள்ளைகளுக்கு காது வந்து என்னப்பா செய்யறீங்க இது நீ மாத்திரம் இல்லடா உலகத்துல எல்லாருக்கும் அவ தாய் தாப்பிட்டு இல்ல மாமா எனக்கு கேட்க அப்ப நீ கேக்கலாம் அப்புறம் அவங்க கேட்கற மாதிரி இது எதுக்கு மாமா அப்படி எதிர்பார்க்கணும் எனக்கு புரியல மாமா நான் என்ன எனக்கு அஞ்சு பவுன் போட சொல்லுன்னு சொல்றாரு அது இல்ல மாமா அது அவங்களுக்கு தெரியாதா மாமா அவங்க பண்ணணும் இவர் என்ன சொல்றாரு அஞ்சு பவுன் இவனுக்கு அஞ்சு பவுன் போடு அவனுக்கு அஞ்சு பவுன் போடு கெடா வெட்ட சொல்லு ஆஹ் சீர்வரிசா பண்ட பாத்திரம் தட்டி தின வைக்க சொல்லு செய்ய சொல்லு பேச்சு வாக்குல அத போட்டு வையின்றார் அப்படி எதுக்கு மாமா கேட்கணும் அப்படி எதுக்கு இது பண்ணனும் பொதுவா வந்து மாமா பொதுவா அதெல்லாம் பண்ண எனக்கும் தெரியும் மாமா காது குத்து பண்ண அது என்னன்னா மாமா அது உனக்கு வந்து நீ வந்து கேட்கணும் இல்ல மாமா

எனக்கு புரியல மாமா இவர் என்ன சொல்றாரு இல்ல மாமா இவர் சொல்றாரு அங்க வந்து வீடு கட்டி அங்க வந்து வீடு வாங்கி குடுத்துருக்காரு உங்க அப்பா வந்து பையனுக்கு வீடு வாங்கி குடுத்துருக்காரு வச்சிருக்காருன்னு சொல்றாரு அப்ப நான் கேக்குறதா நீங்க எனக்கு பண்ணுங்க மாமான்னு உங்ககிட்ட நான் கேட்க முடியுமா மாமா நான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன் கேட்கவா மாமா எனக்கு இந்த மாதிரி வீடு வாங்கி கொடுங்க நான் கேக்குறதா அப்ப கேட்டாத நான் என் சொல்லுவீங்களா மாமா நீங்க

அப்படிதான் மாமா பேசுறாரு மாமா இவர் கேக்குறாரு அங்க பண்ணிருக்காங்கல்ல அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு டாக்டர் பொண்ணு டாக்டர் பொண்ணு கல்யாணம் பண்ணி குடுத்திருக்காங்க சம்பளம் வாங்குது அங்க வீடு வாங்கி குடுத்துருக்காரு அறுபது லட்சத்துக்கு உனக்கு இது வரைக்கும் என்ன பண்ணாங்க கேளுன்றாரு கேட்டா மாமா தான் சொன்னாரு பின்னும் பெரும் பாத்து பின்னும் பெரும் பாத்தா அவங்களுக்கு பண்ண தெரியும் அது இப்பயே கேக்கணும்னு எதுவும் மாமா அப்படி பின்னும் பெரும் பாத்த பண்ணாட்டினா என்ன பண்ண போறாரு எனக்கு புரியல பின்னும் பெருமா பண்ணலன்னா இப்ப என்ன பிரச்சனை வாழ மாட்டாரா இப்ப அதே மாதிரி என்னன்னா அன்னைக்கு அப்படிதான் மாமா அத நான் சொல்லிட்டேன் மாமா நான் என்னன்னா என்னால எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ நான் புரிய வச்சிட்டேன் ஆனா திரும்ப திரும்ப நயன் நையன்னு எப்ப பார்த்தாலும் பொருளு பொருளு பொருள் காசு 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 அடுத்தவங்க கிட்ட எப்படி புடுங்குறதுலயே ஆர்வமா இருந்தா என்ன மாமா நான் சொல்லிட்டேன் நம்மனால என்ன முடியுதோ வைக்கிதோ அத வச்சு நம்ம ஓட்டுவோங்க அத வச்சு நம்ம செய்வோங்கன்னா கேக்க மா அன்னைக்கு இப்படித்தான் என்ன சொல்லிட்டாரு ஆஹ் இல்ல இடம் வருது இடம் ஒண்ணு வருது அதை நம்ம பார்த்தேன்னா ஏதுன்னு பண்ணுவோம் வைப்போம் அப்பா கூட சொன்னாரு என்னமோ நீங்க இது பண்ணிட்டு இருந்தப்ப ஏதோ broker வந்து இந்த மாதிரி சொன்னாங்க வச்சாங்க அப்பா கூட அப்பா சொன்னாரு காசை ஏன்டா அப்படி தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்படி சேர்த்து வச்சு இடம் வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு ஒரு வாங்குவோம் வைப்போம் அப்படி நம்ம வைக்கிறதா இருந்தா உன் நகை தேவைப்படும் நகையை வச்சு வாங்கலாம் அப்படின்றாரு ஏன் நகைய வச்சு எதுக்கு இடம் வாங்கணும் ஏன் காசு சேர்த்து வச்சு வாங்க முடியாதா அப்படியே நம்ம இடம் வாங்கினாலும் இப்ப அதுக்குரிய அவசியம் என்ன இருக்கு இப்ப பொழப்ப பாத்துட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறத அதை மாமா அடுத்தவங்க இல்ல கண்ணை மாமா வீடு கட்டுறாங்க கண்ணே மாமா வந்து இப்படி வீடு கட்டுறாங்கன்னா அவங்க அக்கா நகை வச்சுதான் கட்டுறாங்க அதே மாதிரி அத்தை நீங்களும் வந்து ஏதோ அப்ப இடம் வாங்குறப்ப நகையை வச்சுதான் வாங்கினீங்களா சரிங்க இருக்கட்டும் அப்ப அவங்களுக்கு அந்த தேவை இருந்திருக்கு வாங்கிருக்காங்க நம்ம இப்ப ஒண்ணும் இல்லையே அவசியம் இல்லையே இப்பயே எதுக்கு வாங்கணும் அப்படின்னா இல்ல நான் சொல்லி வைக்கிறேன் சப்போஸ் வாங்குறதா இருந்தா நம்ம நகையை வச்சுதான் வாங்குற மாதிரி இருக்கும் ஆனா நீ வந்து என்கிட்ட எதையுமே எதிர்பார்த்தாத புருஷனா என்கிட்ட எதையுமே நீ எதிர்பார்க்காதே கேட்காத சரி எதையுமே எதிர்பார்க்காத கேட்காதான்றிங்க அப்ப என்ட்ட மட்டும் எந்த உரிமையில நகையை குடுன்னு கேக்குறீங்க அப்படின்னா நீ விட்டு குடு அதுக்கப்புறம் நான் பார்த்து எல்லாமே பண்றேன் அப்ப விட்டுக் கொடுத்தாதான் எல்லாமே பார்த்து பண்ணுவீங்களா என்ன விட்டு கொடுத்தா பாட்டு போல நீ வந்து கொண்டு வந்து பொழைச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்றாரு மாமா அவரு இருக்காங்களா நீ எது கொண்டு வந்து கொடுத்து கொடுத்து எதுவும் பொழைச்சிட்டு இருக்கு இத்தனை வருஷம் பொழைச்சிருக்காங்களாப்பா அதான் அது சொல்றாரு மாமா நம்ம வாங்குவோம் பொழைச்சுக்கிட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்றாரு மாமா அவரு நீ விட்டு மாமா எனக்கு நான் என்ன சொல்றேன் இப்ப அதுக்குரிய தேவை இல்லையில மாமா அது நம்ம வரப்ப நானும் சொல்ல தரமாட்டேன்னு சொல்லல மாமா அதுக்குரிய இது வரப்ப நம்ம பாப்போங்க இப்ப எதுக்குங்க அகலக்கால் வச்சுக்கிட்டு வேணாங்க பாப்போங்கன்னு சொல்றேன் அது என்னன்னா மாமா நம்மள வந்து ஒரு இது எப்படி பிரச்சனை பண்ணி இப்படி டார்ச்சர் பண்ணி அது இது அது இதுன்னு எனக்கு என்னன்னா அப்படி மணி மைண்டடாவே இருக்கிறது என்ன தருவாங்க என்ன செய்வாங்க அப்படின்ற அந்த ஒரு தாட்லயே பிரச்சனை பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கு மாமா எனக்கு என்ன வச்சிருக்காரு தவிர்த்துட்டு வந்த ஒரு ரெண்டு மாசத்துல வந்து கையில காசு குடுத்தாரு அதுக்குரிய கணக்கு நான் நோட்ல எழுதி வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து இப்ப ஒரு நாலஞ்சு மாசமாவே கையில காசு குடுக்கறது இல்ல நானும் என்னங்க செலவு பண்றேன் அப்படின்னா வீட்டுக்கு தான் செலவு பண்றேன் அது பண்றேன் இது பண்றேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரே தவிர்த்துட்டு இது வரைக்கும் என்ன பண்றாரு என்ன செய்யறாருன்றது எனக்கு தெரியாது ஏன்னா என்கிட்ட கொடுத்தா தெரியும் நான் கேட்டாலும் வந்து ஆஹ் என்ன நான் என்ன தேவையில்லாம செலவு பண்ண போறேன் என்ன செய்ய போறேன் அப்படின்னு வாயடைக்கிறாரே தவிர்த்துட்டு எதுவுமே என்கிட்ட இது பண்றதும் இல்ல செய்யறதும் இல்ல சொல்றதும் மாமா

இடம் இத வந்து இப்படி இப்பயே வாங்க இப்பயே வை சொல் பொதுவா வந்து பிள்ளைகளுக்கு நான் ஏன் பிள்ளைக்கு நான் சேத்து வச்சிருக்கேன்டா ஓம் பிள்ளைக்கு நீ சேர்த்து வைக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க ஓம்பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு நான் சேர்த்து வச்சிருக்கேன் குடுப்பேன் எனக்கு வந்து நீ சேர்த்து வைக்கணும் அவன் கருப்பு வரணும் இருக்கான்னு சொன்னேன் புரியுதா இப்ப என்ன எடுத்துக்கிட்டாரு நம்ம இப்பயே வாங்குவோம் நகையை வச்சு கூட வாங்குவோம் நம்ம நகையை வச்சு அதுக்கு வட்டிய கட்டியே அதை பட்டிட்டு தீர்ப்பீங்க நான் என்ன சொல்லுவேன் கருப்பு அதை வரணுமா இல்ல ஒழுக்கத்துக்கு வரணும்

வாங்குறதுல நீ வந்து எதனாவது சேமிச்சு வச்சு ஒரு இடம் பொருள் வாங்குற என் பிள்ளைக்கு நான் சேர்த்துக்க உன் பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளை பெத்து வச்சிருக்கல உனக்கு நீ அது வந்து மாமா ரெண்டு பிள்ளை பெத்து வச்சு சேர்த்து வைக்கணும் நீங்க சொல்றீங்க மாமா ஆனா அவரோட மைண்ட் என்னன்னா இவங்க கிட்ட இருந்து என்ன பண்ணலாம் அவங்க கிட்ட இருந்து என்ன சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல வராரு மாமா இப்ப நார்மலாவே இவன் அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் அவங்கள இவன கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் நல்ல கடைசி காலத்துல இவங்க ரெண்டு பேரும் நம்மளுக்கு காசு குடுத்து நம்மள பாத்துக்கட்டும்ன்றாரு அப்ப இவருக்கு எப்படி வந்து ஒரு கேரக்டர் இருக்கு அதுவும் இது வந்து தப்பு இல்லாம அதான் சொன்னேன் எல்லாமே ஓசிலேயே மங்களம் அவங்க பிள்ளை பெற்று வளர்த்து தின்னுட்டு போயிடறதானா பிள்ளைக்கு கேட்கணும் இவர் என்ன சொல்றாரு பிள்ளைகளை படிக்க வச்சு இவங்க நம்மள பாத்துக்கிடுவாங்க ஒரு பிள்ளை இங்கிட்டு படிக்கட்டும் நீ வேடா நீ பிள்ளை பெற நாங்க ஒருத்தனை படிக்க வைக்கணுமா பிள்ளைய வளர்க்கணுமா அதத்தான் மாமா நானும் சொல்றேன் எனங்க உங்களுக்கு அவங்க செய்யறாங்க ஓகேங்க இவங்களுக்கு நம்ம தான் செய்யணும் பெத்தவங்க அவங்கள நீங்க இது பண்ண கூடாதுனு சொன்னாலும் அது புரிய மாட்டேங்குது மாமா நான் வந்து சொல்றது எல்லாம் எல்லாம் வந்து மேலாட்டமா வாங்கி வாங்கி வந்துட்டு வாங்கி வந்துட்டு வாங்கி செலவழிக்கும் அங்க தின்ன செலவழிக்கிறதே என்னன்னா சேமிச்சு வைக்கிறது என்னைக்கு பண்ணுவோம் யாருக்கு சேமிச்சு வைக்கிறேன் எங்களுக்கு அப்ப இந்த அப்ப ஆத்தாளுக்கு சேமிச்சு வைக்க போறானா இல்ல தங்கச்சிக்கு சேமிச்சு வைக்கல என்ன செய்ய அவன் பிள்ளைக்கு அவன் பொண்டாட்டிக்கு தானே சேமிச்சு வைக்கணும் நகசீட்டு நகை சீட்டு போடலான்றேன் போட்டு என்ன பண்ண போற உனக்கு நகை வாங்கப்ப எல்லாமே அது ஒரு விதண்டா சரி நகை சீட்டு வேணாங்க ஒரு இது பண்ணுவோங்க காசை வந்து இதுல போடுங்க சீட்டு மாச சீட்டு போடுங்க அப்படின்னா பாக்கலாம் நான் தினமும் சொல்லிட்டுதான் மாமா இருக்கேன் பாக்கலாம் பாக்கலாம் ஒண்ணு இல்ல மாமா நான் இந்த அப்பா காசுல இது பண்றேன் மாமா அதுல வர காசுல ஒரு மாச மாசம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டு நகை சீட்டு போடுறேன் மாமா இப்ப முடிஞ்சு சரி அதை அந்த அத வந்து நான் எடுத்துக்கிறேன் எனக்கு நான் மோதிரம் சரி எடுத்துக்கிறேன்

இப்படே போறாருமா இந்த இடம் வந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினாரு இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து மாமாவதை செய்ய சொல்லு மாமாவத பண்ண சொல்லு நீ நார்மலா வந்து பேச நீ நார்மலா மாமாட்ட பேசுறப்ப பேசுத இவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு இத்தனை தட்டு வைக்க சொல்லு இத்தனை இது பண்ண சொல்லு வைக்க சொல்லு செய்ய சொல்லுன்றாரு எதும்பா அதுதான் முடியாம பேச அது வந்து ஒண்ணு செய்யறது வைக்கிறது நீங்க வந்து காது ஊத்து வைக்கிறேன்னு சொன்னா அவங்க செய்வாங்க அவங்க வந்து பண்ணும் போல அது என்ன பண்ணாங்களோ பண்ணட்டும் நீ புக்கு முன்னாட்ட அப்படித்தானே மாமா சொல்லணும் அவங்க என்ன பண்றது பண்ணட்டும் வைக்கட்டும் அது மாமா அது முறை அது அவங்களும் இவர் என்னன்னா இத பண்ண சொல்லு மாப்பிள்ள இவ்வளவு எதிர்பார்க்கிறாருன்னு சொல்லு தப்பு அது எதையுமே கண்டிஷனா சொல்லக்கூடாது அது புத்தாத்தன அடிதரம் அவங்க செய்யற அவங்க வசதி பொறுத்து

நான் பாத்துக்குறேங்க நான் பண்ணிக்கிறேங்க நான் பாத்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அது வாங்கினாலுமே அஜிவன் வாங்கினாலும் சரி ரெண்டு ஒன்று வாங்கினாலுமே நான் அதத்தான் சொல்றேன் அவங்க ஒரு கிராம் செஞ்சா கூட எனக்கு அது போதும் எனக்கு அது ஓகே அப்படின்னு

பண்ணக்கூடிய செலவு மெடிக்கல் செலவு எல்லாமே ஒரு செலவுக்குன்னு சொல்ல வரல மாமா ஒரு அன்பா இருக்கட்டும் ஒரு அரவணைப்பா இருக்கட்டும் எல்லாமே அவங்க கிட்டதான் மாமா எனக்கு கிடைச்சிச்சு இவர்ட்ட இருந்து நான் கிடைச்சிச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன் நானு அன்னைக்கு இப்படிதான் முடியலன்னு முடியலன்னு படுத்திருக்கேன் இல்ல எனக்கு டியூட்டி இருக்கு என்ன டியூட்டிக்கு போகணும் அவங்க அவங்க அப்பா வந்து கொண்டு வந்து பார்க்க சொல்லிட்டேன்ட்டார் இதே இதே சூழ்நிலையில் இவர் இருந்து எனக்கு வேலை இருக்குன்னு நான் போனால் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அதுக்கு எங்க அப்பா ஒண்ணும் சொல்லல சரி வாப்பா வா நீ வா வந்து நான் பாக்குறேன் rested நீ வந்து rested னு தான் சொல்லிட்டு போனாரு கேட்டா நான் போன்ல ல விசாரிச்சேன்ல அப்படின்றாரு அம்மா பெரியா பெரியா ஒரு புடிச்சுட அவனோட வேலை காலையில போறேன் வர்றான் கேக்குறேன் படுக்குறான் எந்திரிக்கிறான் ஓடுற அப்ப நான் அம்மா கரெக்ட் மாமா நீங்க சொல்றது கரெக்ட் மாமா அவர் வேலை போலீஸ் வேல பாக்குறாரு வைக்கிறாரு என்னால வந்து விட்டுட்டு போக முடியலன்னு சொல்றீங்கல்ல அன்னைக்கு வந்து நான் வீட்ல இருந்து கிளம்பறேன்னு சொல்றேன் மணி நேரம் கா மணி நேரம் கேட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன எடுத்துட்டு போறேன் என்னென்ன பொருள் எடுத்துட்டு போறேன் என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு போறேன் மனக்குண்டு எல்லாமே பார்த்து வீட்ல நான் கிளம்புறதுக்கே ஒரு முக்காம் மணி நேரம் ஆச்சு முக்கா மணி நேரமா இங்கினக்குள்ளேயே இருந்து இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும் ஆனா பொண்டாட்டியை வந்து விட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல பாக்குறது அட்லீஸ்ட் கொண்டு வந்து விடலாம்ல ஹாஸ்பிட்டல்ல வந்து கொண்டு வந்து ஆட்டோல ஏறி போனேன் மாமா வீட்டுல தான் இருந்தாரு தான் இருந்து வீட்ல ரொம்ப நேரமா இருந்து போன் பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் போனாரு ஆனா அந்த டயத்துக்கு பொண்டாட்டிய கொண்டு வந்து இறக்கி விட கூடாதா இல்லமா அன்னைக்கு பா ஆனா அந்த தூட்டி போறது வர்றது இது வந்து ஆரம்பத்துல இருந்து நீங்க பழகி வச்சிருக்க போன எடுத்து போய் இப்படி பார்த்து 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 புரியாமா அப்படி என்ன மாமா நான் எடுத்துட்டு போறேன் என்னோட துணி மணி எடுத்துட்டு போறேன் பாட்டு எல்லாம் எடுத்துட்டு போமாட்டேன் எதனால அந்த மாதிரி வந்துச்சுன்னா நான் ஊருக்கு எடுத்துட்டு போறப்ப என்ன செய்வாரு அப்படின்னா பாக்குறது செக் பண்ணி பாக்குறது எவ்ளோ துணி மணி எடுத்துட்டு வந்திருக்கேன் திரும்ப வந்து வரப்பையும் பாக்குறது இந்த துணி எங்க நம்ம தான வாங்கி இந்த இவர்ட்ட இருந்து எல்லாமே எதுவுமே பாகுபாடு பண்ணிதான் நான் பாக்குறதே மாமா அவர்ட்ட இருந்துதான் வந்தது இது நான் தானே இதன எடுத்துட்டு வரலையா நீ ஏன் எடுத்துட்டு வரல அப்படின்னு இவர் இது பண்ணி இவர் தான் எனக்கு சரி எடுத்து போக கூடாது